வணக்கம் நண்பர்களே. இன்று நூற்றி முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் புலவி நுணுக்கம். பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் நன்னின் பரத்தனின் மார்பு. பெண்ணியலார் பெண்களின் இயல்புடையவர் எல்லாரும் அனைவரும் கண்ணின் கண்ணினால் பொது பொதுவாக உண்பர் துய்ப்பர் நன்னேன் பொறுத்தேன் பரந்த பரத்தனே உனது மார்பு மார்பு. பெண் இயல்பு உடைய எல்லாரும் பொதுவாக நினைத்து தன் கண்ணினால் உன்னை நுகர்வார். எனவே பரத்தனே உன் மார்பை நான் தழுவ மாட்டேன். ஊடி இருந்தேமா தும்பினார் யார் தம்மை நீடு வாழ்க என்பார் கரிந்து. ஊடி பிணங்கி இருந்தோமா இருந்தபொழுது தும்பினார் தும்பினார் யாம் நான் தம்மை தங்களை நீடு நெடுவாழ்க நெடிது வாழ்க வாழ்ந்திடுக என்ப என்பாக்கு என்பது. தாம் தம்மை தாங்கள் நீடு நெடிது வாழ்க வாழ்ந்திடுக என்பாக்கு என்பது என்று கூறுதலை அறிந்து கருதி காதலரோடு ஊடி இருந்தபோது ஊடல் தீர்ந்து நான் அவரை நீடு வாழ்க என்று கூறுவேன் என்று அவர் கருதி தும்பினார். கோட்டுப்பு சூடினும் காயும் ஒருத்தியை காட்டினீர் சூடினீர் என்று. கோட்டுப்பு மரக்கிளைகளில் உள்ள பூ, ஒப்பனைப்பூ, வளைப்பூ, வாழைப்பூ கூடினும் அணிந்தாலும் காயும் சீற்றம் கொள்வாள். ஒருத்தியை வேறு ஒருத்தியை காட்டிய காட்டுவதற்காக சூடினீர் என்று அணிந்தீர்கள் என்று. ஒப்பனைக்காக மரக்கிளையில் மலர்ந்த பூவை சூடியிருந்தாலும் வேறு ஒருத்தியை காண்பிப்பதற்காக சூடியதாக என்னை சிதைந்து கொள்வாள். யாரினும் காதலம் என்றேனா ஊடினால் யாரினும் யாரினும் என்று. யாரினும் யாரிடமும் யாரினும் காதலை காதலை உணரா உடையவராய் இருக்கின்றோம் என்றேனா என்று கூறினாக கூறினாக ஊடினால் ஊடல் கொண்டால் யாரினும் யாவரிடமும் யாரினும் யாவரினும் யாரினும் யாவரினும் என்று என்று சொல்லி யாரையும் விட உன்னிடம் காதல் உடையவராய் இருக்கின்றோம் என்று கூறியதற்கு யாரினும் யாரினும் என்று ஊடினாள். எம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணீரை நீர் கொண்டனள். இம்மை பிறப்பில் இப்பிறவியில் பிரியலம் பிரியாமல் இருப்போம் என்றேனா என்று கூறினேன். ஆக கண் நிறைந்த கண்கள் நிறைந்த நீர் கொண்டனள் கண்ணீரை கொண்டு விட்டாள். இப்பிறவியில் பிரியாமல் இருப்போம் என்று கூறினேன். மறுபிறவியில் பிரிவோம் என பொருள் கொண்டு கண் நிறைய கண்ணீர் கொண்டு விட்டாள். உள்ளினேன் என்றேன் மற்றி என் மறந்தீர் என்று என்னை புல்லால் புலத்த கனல். உள்ளினேன் நினைத்தேன் என்றேன் என்று கூறினேன். மற்ற பின்னர் மற ஏன் மறந்தீர் ஏன் மறந்தீர் என்று கூறி எம்மை புல்லால் என்னை கூடி தழுவால் புலத்த கனல் ஊடுதற்கு பொருந்தினாள். நினைத்தேன் என்று கூறினேன், அப்படி என்றால் நினைப்பதற்கு முன் ஏன் மறந்தீர் என்று தழுவாமல் ஊடல் கொண்டாள். வழித்தினேன் தும்பினேன் ஆக அழித்து அழுதால் யார் உள்ளே தும்பினீர் என்று. வழுத்தினேன் வழுத்தினால் தும்பினேன் ஆக தும்பல் கொண்டவனாக அழித்து மாற்றி அழுதால் ஊடல் அழுதால் யாருள்ளி யார் என்று தும்பினேன் என்று தும்மல் கொண்டீர் என்று தும்மல் கொண்டேன் வாழ்த்தினாள். உடனே வாழ்த்தியதை மாற்றி யார் நினைத்து தும்பல் வந்தது என்று ஊடல் கொண்டு அழுதாள். தும்மச் செருப்பு அழுதால் நுமர் உள்ளல் எம்மை மறைந்தீரே என்று. தும்மு தும்மல் செருப்ப அடக்க அழுதால் அழுதால் நுமர் உம்முடையவர் உள்ளல் நினைத்தல் எம்மல் எம்மை எங்களை மறைந்தீரோ மறைக்கின்றரோ என்று என்பதாக. தும்மல் தோன்றிய போது அடக்க நினைத்தேன், உங்களுக்கு வேண்டியவர் நினைப்பது என்று தெரியக்கூடாது என்பதற்காக மறைத்தீரோ என அழுதாள். தன்னை உணர்த்தியும் காழும் பிறக்கினீர் இந்நீரர் ஆகுதீர் என்று. தன்னை தன்னை உணர்த்தினும் ஊடல் தனிப்பினும் காயும் சீற்றம் கொண்டவள் பிறருக்கு பிறருக்கு நீர் நீங்கள் இந்நீரர் இத்தன்மையானவர் ஆகுதீர் ஆகுவீர் என்று இருப்பதாகச் சொல்லி தன்னுடைய ஊடலை தீர்த்து வைத்தாலும் பிற மகளிர் ஊடல் வந்தாலும் இப்படித்தான் தீர்த்து வைப்பீரோ என்று சீற்றம் கொள்கிறாள். நினைத்திருந்து நோக்கியும் காயும் அனைத்தினீர் யார் உள்ளி நோக்கினீர் என்று. நினைத்து நினைத்து கொண்டு இருந்து இருந்து நோக்கினும் பார்த்தாலும் காயும் காயும் வெகுளும் அனைத்து அவ்வளவும் நீர் நீங்கள் யார் எவர் உள்ளி நினைத்து நோக்கினீர் பார்த்தீர் என்று என்பதாக சொல்லி அமைதியாக அவள் அழுகை ரசித்து பார்ப்பினும் யாரை நினைத்து என்னோடு ஒப்பிட்டு பார்க்கிறீர்கள் என்று சினம் கொள்வாள். இப்படியாக நூற்றி முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் புலவின் இணக்கத்திலே வள்ளுவ பெருந்தகை நமக்கு உணர்த்துகிறார் என்று சொல்லி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.